இந்திய ஒன்றியத்தினுடைய பாரத பிரதமர் அவர்கள் இன்றைக்கு தொடர்ந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் தலைவர்களை பற்றியும் இன்றைக்கு பேசுவதே இன்றைக்கு தன்னுடைய வழக்கமாக வைத்திருக்கின்றார். இதை பார்க்கும்போது எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீங்கள் எவ்வளோ ஜெயிப்பீங்க, அவங்க எவ்வளோ ஜெயிப்பாங்கிறதெல்லாம் இப்போ நாங்கள் நிறுத்திட்டோம். என்னைக்கு அவர் அடிக்கடி இன்றைக்கு தமிழகம் பக்கம் வந்து உங்களை பற்றியே பேச ஆரம்பிச்சிட்டாரோ, இனி பாண்டிச்சேரியையும் சேர்த்து 40க்கு 40 நீங்கள் தான் வெற்றி அடைய போகிறீர்கள், அதற்கான அந்த பயத்தை அவர்கள் கண்முன் நாங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டோம் என்று பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியை பார்த்து இன்னைக்கு பொதுமக்களே இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள். புயலுக்கு வராத பிரதமர், வெள்ள சேதத்தை பார்வையிட வராத பிரதமர், மீனவர்கள் இறந்தபோது வராத பிரதமர், நீட்டிற்காக நம்முடைய பிள்ளைகள் ஏறத்தாழ 21க்கும் மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகள் இறந்தபோது வராத பிரதமர், ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்தை எல்லாம் பயன்படுத்தி நமக்கான அந்த குடைச்சலை கொடுக்கும் பொழுது வராத பிரதமர், ஏன் நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்திற்கே வராத பிரதமர் இன்றைக்கு தமிழ்நாடை நோக்கி அப்பப்போ வந்துட்டு போறாருன்னா என்ன விஷயம்? பயம் வந்துருச்சு. தமிழ்நாட்டில் வந்தேன்னா மட்டும் இந்த திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு என்று இன்றைக்கு ஒவ்வொருத்தருடைய இரத்த நாளங்களுக்கு அதை புகுத்தி இருக்கிறார்களே, இவர்களை நான் எப்படி உடைக்கிறது? சரி, அடிக்கடி வந்துட்டு போவோம், ஏதாச்சும் திட்டத்தை நம்ம தொடங்கி வைப்போம், ஏதாச்சும் ஒரு அடிக்கல் நாட்டுகள் செய்வோம், நம்மை நோக்கி இவர்கள் வரமாட்டார்களா என்கின்ற ஒரு பயம் இன்னைக்கு வந்து சின்ன வருவார். இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு போனாலும் திமுக திமுக திமுகன்னு பேசுறீங்க, எங்களுக்கான வேலையை நீங்கள் குறைச்சிட்டீங்க, இனி எங்களுக்கும் சேர்த்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பிரதமராகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக செய்யணும். பயம். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாநில கட்சி தான். இந்த மாநில கட்சியை நீங்கள் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் பேசி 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 இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சியாகவே நீங்கள் கொண்டு சென்றுட்டு இருக்கீங்க. நாளைக்கு நாங்கள் தேசிய கட்சியாக மாறிட்டோம்னா நீங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் நீங்கள் ஓடிவிடுவீர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு நம்மளை பார்த்து எந்தெந்த விஷயத்தில் பொறாமப்படுது. என்னப்பா இவங்க இப்படி உயர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா நாளைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் இந்த திராவிட மாடல் அரசை பின்னோக்கி சென்று விடுமே, இவர்களுடைய வழியில் சென்று விடுமே என்கின்ற பயம் இன்றைக்கு அவர்களிடம் வந்துவிட்டது. ஓ, இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு திட்டமிடலோட ரேஷன் கடை இருக்கா, ரொம்ப அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றதா, அப்போ என்ன பண்ணலாம்? சரி, ஒரே நாடு ஒரே ரேஷன் கொண்டு வந்துடலாம், நம்ம வடநாட்டை சார்ந்தவங்க உள்ளே புகுத்திடலாம், அவங்களுக்கும் நம்ம ரேஷன் கார்டு வாங்கி தந்துடலாம் என்று நினைக்கிறார்கள். வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாடு தான் இல்லை என்று சொல்லவில்லை. தனக்கு மீறி தான் தானம் தர்மமுங்கிறதை எண்ண வேண்டியது நம்முடைய கடமை. தமிழ்நாட்டில் சாலைகள் நன்றாக இருக்கின்றதா, சரி, நகாய் மூலமாக அதை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு டோல் பூத்தை போட்டு அதில் நம்ம வசூல் செய்வோம் என்று சொல்கிறார்கள். ஆக இப்படி ஒவ்வொன்றையும் நாம் எதையெல்லாம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றோமோ அதற்கெல்லாம் முட்டுக்கடை போகின்ற அந்த பணியில் தான் அவர்கள் இருக்கின்றார். அதனால தான் நமக்கு வர வேண்டிய வரி இழப்பீடு 20,000 கோடி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் உங்களை நம்புகிறோம், நீங்கள் எங்களை நம்புறீங்க.
நமக்கு இடையில இந்த ஒன்றிய பாரதிய பாசிச அடிமை இதெல்லாம் யார் உள்ளே வந்துவிடக்கூடாது என்ற அளவிற்கு தான் இன்றைக்கு ஒரு ஆட்சியை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். தங்களுடைய இயக்கத்திற்கான கோட்டைங்கிறாங்களே, யூபி, மாப்பி, ராஜஸ்தான், குஜராத் இதெல்லாம் சேர்த்தாலே 160 தொகுதி தான் வருது. அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் சொல்றாரு, 200 தொகுதியை கூட பாரதிய ஜனதா தாண்டாது, மீதம் இருப்பதை இந்தியா கூட்டணி தான் வெல்ல போகின்றது என்று சொல்லியிருக்கார். இந்த இடம் வரலாற்று சிறப்புமிக்க இடம். இங்கே உனது தந்தை உரையாற்றியிருக்கிறார் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இளைஞர் எழுச்சி நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது என்று சொன்னாலும் முதன் முதலில் அதை தொடங்கிய இடம் இந்த இடம் என்று இந்த முறையும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்த நாளை தமிழ்நாடு முழுவதும் முதல் நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மாசு என்று சொன்னால் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களை மனதில் நிறுத்தி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மாசு என்பது வெறும் மா சுப்பிரமணியன் அல்ல, மானமுள்ள சுயமரியாதைக்காரன் என்று அவரை நாம் பெருமையோடு சொல்லலாம். ஆக இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கி 1987ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த கூட்டம் இன்றைக்கு தொடர்ந்து நடைபெறுகிறது என்று அவர் பெருமையோடு சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, அந்த கூட்டம் நடைபெறுவதற்கு உன்னுடைய தந்தையும் ஒரு காரணம் என்று அவர் சொன்ன பொழுது 87ல் 10 வயசு சிறுவனா பள்ளிக்கு போயிட்டு இருந்த சிறுவன் இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இன்றைக்கு 37 ஆண்டுகள் கழித்து இங்கே நான் நின்று கொண்டு பேசி கொண்டிருக்கின்றேன். மேடையில் கையெழுத்து போட நான் பேனா கேட்டேன். இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு ஒரு மாணவனுக்கு இன்றைக்கு அண்ணன் அவர்கள் இந்த பேனாவை எனக்கு இன்றைக்கு பரிசளித்திருக்கிறார். அதற்கு அவருக்கு என்னுடைய நன்றிகள். குறிப்பாக இன்றைக்கு உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணனை பற்றி இன்னைக்கு எல்லாரும் தெரிஞ்சது தான், நான் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் ஒன்று பெருமையோடு சொல்கிறேன், அது முத்தமிழர் கலைஞராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நமது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய இன எதிரிகள் யார் என்று அவர்கள் கண்டறிந்த உடனே ஏவாமலே ஒரு வேல் அவர்களை நோக்கி பாய்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய அண்ணன் எ.வ. வேலுதான் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். ஆக அப்படிப்பட்ட மாண்புமிகு அமைச்சர் சுகாதாரமும் கல்வியும் தனது இரு கண்கள் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லி பல்வேறு திட்டங்களின் மூலமாக இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் இன்றைக்கு நாங்கள் சிறப்பாக செயல்படுகிறோம் என்று சொன்னாலும், கடந்த அதிமுக ஆட்சியில் அந்த இரண்டு கண்களுமே இருண்டு போய் இருந்த கண்களாக இருந்ததை பல்வேறு சாதனைகளுடைய வெளிச்சத்தின் ஒரு உருவாக, அந்த உச்சத்தின் ஒரு உருவாக நாங்கள் பார்ப்பது என்பது நமது மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் கட்டி எழுப்பிய பல்நோக்கு கலைஞர் மருத்துவமனையாக இருந்தாலும், கலைஞர் நூற்றாண்டு நூலகமாக இருந்தாலும், எங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டுமே மருத்துவமனை தான். எங்களுடைய கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்று வரும்பொழுது சமுதாயத்தில் இருக்கின்ற நோயை தீர்க்கக்கூடிய மருத்துவமனை அந்த நூற்றாண்டு நூலகம். மனிதர்களுக்கான நோயை தீர்க்கக்கூடிய மருத்துவமனை இங்கே அமைந்திருக்கின்ற கலைஞருடைய பெயரில் இருக்கின்ற பல்நோக்கு மருத்துவமனை என்று சொல்லும் பொழுது, சொன்ன காலத்தை காட்டிலும் குறுகிய காலத்தில் அதை கட்டி எழுப்பி சாதனை படைத்தவர்தான் இங்கே அமர்ந்திருக்கின்ற நமது மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இதற்கான அழைப்பை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாசுவண்ணர்கள் என்று சொன்ன பொழுது பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது வா என்று அழைத்தார்கள். ஆனால் இங்கே பார்க்கும்பொழுது பொதுக்கூட்டம் மட்டுமல்ல, நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் சொன்னது போல என்னுடைய கூட்டத்தை நீங்கள் நடத்த வேண்டும் என்று சொன்னால், எனக்கான அந்த கூட்டத்தை நீங்கள் நடத்துகிறீர்கள் என்று சொன்னால் அது நம்முடைய நாட்டு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்கிற வகையில் நீங்கள் நடத்திட வேண்டும் என்று சொன்ன பொழுது நம்முடைய மாவட்ட கழக செயலர் அண்ணன் மாசு அண்ணன் அவர்கள் முதல் கூட்டத்தை யாரை அழைத்து எந்த பகுதியில் நடத்தலாம் என்று அவர் எண்ணிய பொழுது இங்கே நம்முடைய அண்ணன் ஸ்ரீதரன் அவர்கள்தான் அதற்கு சரியான ஆளாக இருப்பார் என்று சொல்லி ஏறத்தாழ 5071 பேருக்கு இன்றைக்கு நலத்திட்டங்கள் வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு அவர் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆக இன்றைக்கு பொதுவாக இது நாள் வரைக்கும் நமது இந்திய கூட்டணி, நமது தமிழ்நாட்டில் இருக்கின்ற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி எத்தனை இடங்கள் பெறப்போகின்றது, நம்முடைய எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் எத்தனை இடங்கள் பெறுவார்கள் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்த காலம் போய் இன்றைக்கு 2 நாட்களுக்கு முன்பாக நம்முடைய இந்திய ஒன்றியத்தினுடைய பாரத பிரதமர் அவர்கள் இன்றைக்கு தொடர்ந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் தலைவர்களை பற்றியும் இன்றைக்கு பேசுவதே இன்றைக்கு தன்னுடைய வழக்கமாக வைத்திருக்கின்றார். இதை பார்க்கும்போது எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீங்கள் எவ்வளோ ஜெயிப்பீங்க, அவங்க எவ்வளோ ஜெயிப்பாங்கிறதெல்லாம் இப்போ நாங்கள் நிறுத்திட்டோம். என்னைக்கு அவர் அடிக்கடி இன்றைக்கு தமிழகம் பக்கம் வந்து உங்களை பற்றியே பேச ஆரம்பிச்சிட்டாரோ, இனி பாண்டிச்சேரியையும் சேர்த்து 40க்கு 40 நீங்கள் தான் வெற்றி அடைய போகிறீர்கள், அதற்கான அந்த பயத்தை அவர்கள் கண்முன் நாங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டோம் என்று பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியை பார்த்து இன்னைக்கு பொதுமக்களே இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள். சமீப காலமாக அடிக்கடி வந்துட்டு போறாரு நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பிரதமர் அவர்கள்.
புயலுக்கு வராத பிரதமர், வெள்ள சேதத்தை பார்வையிட வராத பிரதமர், மீனவர்கள் இறந்தபோது வராத பிரதமர், நீட்டிற்காக நம்முடைய பிள்ளைகள் ஏறத்தாழ 21க்கும் மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகள் இறந்தபோது வராத பிரதமர், ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்தை எல்லாம் பயன்படுத்தி நமக்கான அந்த குடைச்சலை கொடுக்கும் பொழுது வராத பிரதமர், ஏன் நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்திற்கே வராத பிரதமர் இன்றைக்கு தமிழ்நாடு நோக்கி அப்பப்போ வந்துட்டு போறாருன்னா என்ன விஷயம்? பயம் வந்துருச்சு. இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும் போய் நான் பேசுகிறேன். அப்படி நான் பேசும்பொழுது தான் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களை என் பால் இழுத்து விடுகின்ற அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்தேன்னா மட்டும் இந்த திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு என்று இன்றைக்கு ஒவ்வொருத்தருடைய இரத்த நாளங்களுக்கு அதை புகுத்தி இருக்கிறார்களே, இவர்களை நான் எப்படி உடைக்கிறது? சரி, அடிக்கடி வந்துட்டு போவோம், ஏதாச்சும் திட்டத்தை நம்ம தொடங்கி வைப்போம், ஏதாச்சும் ஒரு அடிக்கல் நாட்டுகள் செய்வோம், நம்மை நோக்கி இவர்கள் வரமாட்டார்களா என்கின்ற ஒரு பயம் இன்னைக்கு வந்துச்சு. இன்னும் வருவார். நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு பிறகு இன்னும் அடிக்கடி வரதான் போகிறார். நீங்கள் வாங்க. ஏதோ இங்கே மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு போனாலும் திமுக திமுக திமுகன்னு பேசுறீங்க. எங்களுக்கான வேலையை நீங்கள் குறைச்சிட்டீங்க. இனி எங்களுக்கும் சேர்த்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பிரதமராகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக செய்யணும். பயம். தந்தை பெரியார் என்று சொன்னால் பயம், பேரறிஞர் அண்ணா என்று சொன்னால் பயம், முத்தமிழர் கலைஞர் என்று சொன்னால் பயம், மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் என்று சொன்னால் பயம். ஏன் நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்று சொன்னாலும் இன்னைக்கு உங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் மாநில கட்சி தான். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாநில கட்சி தான். இந்த மாநில கட்சியை நீங்கள் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் பேசி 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 இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சியாகவே நீங்கள் கொண்டு சென்றுட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கின்றது நமது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெருமை எங்களுக்கு உண்டு. ஆக அப்படி ஒரு மாநில கட்சியாக இருக்கும் பொழுது மாநில உரிமைகளை பற்றி இன்னைக்கு பேசி உங்களுக்கு நாங்கள் இவ்வளோ குடைச்சல் தரோமே, நாளைக்கு நாங்கள் தேசிய கட்சியாக மாறிட்டோம்னா நீங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் நீங்கள் ஓடிவிடுவீர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு அவர்களை பற்றி பேசினோம்னா அதை காட்டிலும் நம்முடைய திராவிட மாடல் அரசோட சாதனை பற்றி நம்ம நிறையா பேசுகிறோம். ஏன் இன்றைக்கு அந்த நிதிநிலை அறிக்கை இன்றைக்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மாசு அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம்முடைய சுகாதாரத்துறை என்பது எப்படி செயல்படுகிறது என்று சொன்னால் அவரை போலவே துடி துடிப்போடு சுறுசுறுப்போடு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு துறை தான் அந்த துறை.
ஒரு திட்டத்தில் மனிதாபிமானத்தை புகுத்துகின்ற வித்தையை தெரிந்தவர் யார் தெரியுமா? நமது மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48. பொதுவாக சாலையில் போகும்போது இங்கே அமர்ந்திருக்கின்ற நீங்களாம் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க. சாலையில் போகிறோம், நம்ம பாட்டு வண்டியில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், காரில் போகிறோம், டூ வீலரில் போகிறோம். யாராவது அடிபட்டு போய் கடந்தால் உதவ வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு இருக்கும். இருந்தாலும் ஒரு பயம், ஒரு அச்சம். அவங்கள போய் நம்ம இப்போ காப்பாற்றினா நாளைக்கு போலீஸ் கேஸ்ன்னு வந்தால் என்ன பண்ணுறது, அல்லது கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அதற்கான செலவு நம்ம தலையில கட்டிடுவாங்களா அப்படின்னு அதை கண்டும் காணாமல் போவோம். ஆனால் அலுவலகத்துக்கோ வீட்டுக்கோ போனதுக்கு அப்புறமேட்டு நம்ம அறியாமல் உறுத்தும், ஐயோ அந்த உயிரை நம்ம காப்பாற்றாமல் போயிட்டோம், ஒருவேளை நம்ம கொண்டு போய் சேர்த்துருந்தா அவங்கள காப்பாற்றிருக்கலாம், இப்போ என்ன நிலைமையில அந்த உயிர் இருக்குதுன்னு தெரியாமல் சில நேரம் நம்மை அறியாமல் நாம் வருத்தப்படுவது உண்டு. ஆனால் அதிலும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அடிபட்டு கிடத்தாங்கன்னா நீ கவலைப்படாத, அவளை கொண்டு போய் நீ ஆஸ்பத்திரியில் சேர்த்துரு, உனக்கு போலீஸ் கேஸ்லாம் எதுவும் வராது, நீ சேர்த்தினா சேர்க்குற உனக்கு நான் 5000 ரூபா நான் பணம் தரேன் நான். அது மட்டும் இல்லை, அந்த 48 மணி நேரத்தில் அவர்களுக்கு என்ன தேவையோ 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதை இந்த அரசாங்கம் செய்யும் என்பதை சொல்லி இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையில் அதை 2 லட்சமாக உயர்த்தி காட்டியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்படி ஒவ்வொரு விதத்திலும் இன்றைக்கு நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் புதிது புதிதாக திட்டத்தை இன்றைக்கு அவர் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். ஏன் இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக தான் வந்திருக்கிறார். ஏன்னா அவருடைய துறை சார்ந்து ஃபியூச்சர் ஆஃப் ஸ்பேசஸ், தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பை எல்லாம் நாம் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு புதிய கொள்கையை உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ்நாடு ஸ்டேட் ஹைவேஸ் அத்தாரிட்டி அதற்கான ஆணையத்தை நாம் மேற்கொள்வதற்கான முயற்சியை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற அந்த அறிவிப்பாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அது மட்டுமல்ல, கலைஞருடைய பெயரில் பன்னாட்டு அறம் கலைஞர் கன்வென்ஷன் சென்டர் என்பதை உலகத்தரம் வாய்ந்து நாங்கள் கட்டப்போகிறோம் என்கின்ற அந்த அறிவிப்பாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் அறிவிப்பு. ஆனால் செய்த சாதனை, அண்ணன் மாசோன்னனுக்கான அந்த மருத்துவமனை, எங்களுக்கான கலைஞர் அந்த நூலகம் கட்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் நினைவகம் இன்றைக்கு எழுப்பியதாக இருந்தாலும் சரி, அல்லது கீழடியில் இருக்கின்ற நம்முடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை இன்றைக்கு மக்களுக்கு பறைசாற்றுகின்றதாக உருவாக்கி இருக்கின்ற அந்த மாளிகையாக இருந்தாலும், இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தரும் சாதனை நாங்கனாச்சும் சொல்லி சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவரோட சாதனை மட்டும் நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்க்குற மாத்திரத்தில் நீங்கள் சொல்லிட்டு போகலாம், இது ஏவா வேலு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி கட்டிய கட்டிடம் என்று அந்த சாதனையை நீங்கள் பேசிட்டு போகின்ற அளவிற்கு இன்றைக்கு சாதனை செய்து கொண்டிருப்பவர். அதுதான் இங்கே மாசுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு நாங்கள் சொன்ன மாதிரி பல்நோக்கு மருத்துவமனையை கட்டி அதில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பெயரில் நமது கலைஞருடைய பெயரை சொல்லி ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் ஏற்கனவே மருத்துவ சிகிச்சை ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். ஆனால் நீங்கள் அறிவித்த எய்ம்ஸ் என்னாச்சு? மாசம் சொன்னாங்க, ஒரே ஒரு கல்லை மட்டும் வச்சுட்டு போயிட்டீங்க, அந்த கல்லை எங்கள் இளைஞரணி செயலர் தூக்கிட்டு வந்துட்டார் இப்போ. ஆக அதற்கு மேலே நீங்கள் இன்னும் அதை கட்டவே இல்லையே நீங்கள். ஆக அதைத்தான் இன்றைக்கு சாதனை செய்து விட்டோம், சொன்னதே இன்றைக்கு படிப்படியாக நிறைவேற்றிருக்கின்றோம் என்கின்ற அந்த தெம்போடு தான் உங்கள் முன்பு நின்று எங்களது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் நாங்கள் நின்று உரையாற்றி கொண்டிருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற மக்கள், இன்றைக்கு உங்களுக்கான நான் உரையாற்றிய பிறகு நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் இன்றைக்கு உங்களுக்கு பேச போகிறாங்க, என்னென்ன செஞ்சிருக்கோங்க அதை பேச போகிறாங்க. ஒன்றே ஒன்று ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். நான் இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு நம்மளை பார்த்து எந்தெந்த விஷயத்தில் பொறாமப்படுது, என்னப்பா இவங்க இப்படி உயர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா நாளைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் இந்த திராவிட மாடல் அரசை பின்னோக்கி சென்று விடுமே, இவர்களுடைய வழியில் சென்று விடுமே என்கின்ற பயம் இன்றைக்கு அவர்களிடம் வந்துவிட்டது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே என்னென்ன நடக்குது, மாநில உரிமைகள் பறிக்கப்படுகிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவிலே முதல் குரல் யாருடைய குரல் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிற நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய குரலாகத்தான் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள்லாம் மறந்துவிடக்கூடாது. ஆக எந்த நினைப்பில் இன்றைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நாங்கள் என்னென்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? நீங்கள் தான் ஓட்டு போட்டீங்க, நீங்கள் தான் எங்களெல்லாம் அமைச்சராக ஆக்கியிருக்கீங்க, நாங்கள் வேலைக்காரர்களாக மேலே அமர்ந்திருக்கிறோம், எங்களுடைய முதலாளிகள் நீங்கள் ஒவ்வொருவரும். கலைஞர் அவர்கள் தான் சொல்லுவார், சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி என்பது வயிறு நிறைஞ்சிருக்கணும், இதுதான் அறிகுறி. பார்த்தியா நான் கை கழுவிட்டேன், என் கை ஈரம் இன்னும் கூட காயில பார்த்தியா நான் சாப்பிட்டுட்டேன்னு சொல்றது இல்லை என்று சொன்னவர் அவர். அதுபோல தான் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம், நாங்களாம் அமைச்சராக இருக்கிறோம், எங்களை பார்த்தா போலீஸ் எங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்க, மக்கள்லாம் எங்களை பார்த்து எந்திரிச்சு கையெடுத்து கும்பிட்றாங்க அப்படிங்கிறதுக்காக அல்ல. இந்த 33 முன்னேற்றம் பெற்ற இந்த மாதங்களில் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம் அந்த மனநிறைவோடு தான் உங்கள் முன்பு நாங்கள் நின்று இன்றைக்கு நாங்கள் உரையாற்றி கொண்டிருக்கிறோம். அவங்களுடைய ஒன்றிய பாரதிய ஜனதா பாசிச அரசாங்கத்துக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறாமை என்னன்னா, ஓ இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு திட்டமிடலோட ரேஷன் கடை இருக்கா, ரொம்ப அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றதா, அப்போ என்ன பண்ணலாம், சரி ஒரே நாடு ஒரே ரேஷன் கொண்டு வந்துடலாம், நம்ம வடநாட்டை சார்ந்தவங்க உள்ளே புகுத்திடலாம், அவங்களுக்கும் நம்ம ரேஷன் கார்டு வாங்கி தந்துடலாம் என்று நினைக்கிறார்கள். வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாடு தான் இல்லை என்று சொல்லவில்லை, தனக்கு மீறி தான் தானம் தர்மமுங்கிறதை எண்ண வேண்டியது நம்முடைய கடமை. சரி, சாலைகள் ரொம்ப அழகாக இருக்கின்றதா, ஒட்டுமொத்த இந்தியாவிலே தமிழ்நாட்டில் சாலைகள் நன்றாக இருக்கின்றதா, சரி நகாய் மூலமாக அதை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு டோல் பூத்தை போட்டு அதில் நம்ம வசூல் செய்வோம் என்று சொல்கிறார்கள். மருத்துவ கட்டமைப்பு இவ்வளோ அருமையாக இருக்கின்றதா, இத்தனை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கின்றதா, துணை சுகாதார நிலையங்கள் இருக்கின்றதா, வட்டார சுகாதார நிலையங்கள் இருக்கின்றதா, இவ்வளோ கல்லூரிகள் இருக்கின்றதா, இத்தனை மருத்துவமனைகள் இருக்கின்றதா, எல்லாம் இவங்க தமிழ் பிள்ளைங்களே படிச்சுட்டு போயிட்டா இப்போ வடநாட்டை சார்ந்திருக்க நம்ம பிள்ளை என்னப்பா செய்வாங்க யோசிச்சு பார்க்கிறார். நீட் என்பதை கொண்டு வருகிறார்.
ஆக இத்தனை அணைகள் இருக்கின்றதா, இவ்வளவு அணைகளை பெற்றிருக்கின்றதா அந்த தமிழ்நாடு? சரி, இதை நாம எப்படி நம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும்? புதிய அணை திட்டம் ஒன்று கொண்டு வரோம். நாம் எப்போ சொல்கிறோமோ அவங்க தான்ப்பா அவங்க தண்ணி திறக்கணும் என்கின்ற நிலையில் இன்றைக்கு அதையும் இன்றைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இப்படி ஒவ்வொன்றையும் நாம் எதையெல்லாம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றோமோ அதற்கெல்லாம் முட்டுக்கடை போகின்ற அந்த பணியில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள். அதனால தான் நமக்கு வர வேண்டிய வரி இழப்பீடு 20,000 கோடி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த நெருக்கடியிலும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு சாதனைகள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது உங்கள் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை. நாங்கள் உங்களை நம்புகிறோம், நீங்கள் எங்களை நம்புறீங்க. நமக்கு இடையில் இந்த ஒன்றிய பாரதிய பாசிச அடிமை இதெல்லாம் யார் உள்ளே வந்துவிடக்கூடாது என்ற அளவிற்கு தான் இன்றைக்கு ஒரு ஆட்சியை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மோடி மோடி மோடின்னு ஒரு மிகப்பெரிய பிம்பத்தெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. 2014 ஆட்சிக்கு வந்தார். 15, 16, 17க்கு அப்புறமேட்டு எப்போ அந்த நீட்டு புதிய புதிய கொள்கைகள் உதய மின் திட்டம்லாம் கொண்டு வந்து நம்மளெல்லாம் கசக்க நினைத்தாரோ அன்றிலிருந்து நாம் மட்டும் இல்லை மற்ற மாநிலத்தையும் சேர்த்து சொல்கிறேன். 2019 ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. 2019 ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. 2019 மகாராஷ்டிராவில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இருக்கிற ஆட்சியை கவிழ்த்துட்டு சிவசேனாவை உடைச்சிட்டு உள்ள பாரதிய ஜனதா உள்ள பூந்தது தான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. 2020 டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. 2020 பீகாரில் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். நம்முடைய நிதிஷ்குமார் அவர்கள் என்ன பண்ணார்? பாரதிய ஜனதாவோட சேர்ந்து ஆட்சி அமைச்சிட்டு அப்புறம் அதை கழட்டி விட்டுட்டு ஆர்ஜேடியோட ஆட்சி நடத்திட்டு அன்றைக்கே காலம்புற அதை கலைச்சி விட்டு சாயந்தரம் திருப்பி பாரதிய ஜனதாவோட திருப்பி சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்கிற இந்த ஜனநாயக படுகொலையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். 2021 நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. கேரளா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. வெஸ்ட் பெங்கால் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. 2022 பஞ்சாப்ல நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. இமாச்சல் பிரதேசில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. 2023 சட்டமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் பாரதிய ஜனதா தோல்வி. தெலுங்கானாவில் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. மிசோரம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. இப்படி தோல்வி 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 அவங்க இறங்கு முகம் தான் வந்திருக்கு. பாடி தான் அவருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கே தவிர பேஸ்மெண்ட் இன்னும் ஆட்டம் கண்டு கொண்டு தான் இருக்கின்றது பாரதிய ஜனதாக்கு. நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன் அவங்களுடைய மிகப்பெரிய ஓட்டு கோட்டைன்னு சொல்கிறாங்களே, தங்களுடைய இயக்கத்திற்கான கோட்டைங்கிறாங்களே, யூபி, மாப்பி, ராஜஸ்தான், குஜராத் இதெல்லாம் சேர்த்தாலே 160 தொகுதி தான் வருது. அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் சொல்றாரு, 200 தொகுதியை கூட பாரதிய ஜனதா தாண்டாது, மீதம் இருப்பதை இந்தியா கூட்டணி தான் வெல்ல போகின்றது என்று சொல்லியிருக்கார். உண்மைதான். நம்முடைய தலைவனால யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் இந்த நாட்டை ஆளப்போகின்ற பிரதமராக வருவார் என்பதை இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களும் ஒற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா தான் சொல்லுவார், நம்ம கிட்ட இருக்கின்ற இயக்கத்தோழர்களை பார்த்து சொல்லுவார், நமக்கு பிரேசில்லேருந்து பீரங்கிலாம் வரல, நமக்கு அர்ஜென்டினாலேருந்து சுழல் துப்பாக்கியெல்லாம் வரல, நமக்கு அமெரிக்காவிலிருந்து பணம்லாம் வரல. நம்மிடம் இருப்பதெல்லாம் ஒன்றுபட்ட இதயம்தான். இதை காட்டிலும் மிகப்பெரிய படைக்கலனோ மார்க்கமோ வேறு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு பாசிச அரசிற்கு பாடம் சொல்லி தருகின்ற விதத்தில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்துகிறாரோ நிற்பது முத்தமிழர் கலைஞர் என்கின்ற வகையிலே பாண்டிச்சேரியும் சேர்த்து 40க்கு 40 நாம் வெல்வோம். நாடும் நமதே, நாளையும் நமதே, நாடாளுகின்ற உரிமையும் நமதே என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.